Good evening. என் பேர் திவ்யா. நான் தான் இந்த ஸ்டோர் ஓன் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் ஆக்சசரிஸ், டாகோட ஃபுட் ஆக்சசரிஸ், கேட்டோட food accessories and treats, biscuits எல்லாமே இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட்டில் ஆக்சுவலாக கொடுத்துட்ருக்கோம். நார்மலாகவே எல்லா இடத்துலையுமே 10% தான் டிஸ்கவுண்ட். ஆனால் நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா 10 to 12% discount தருவோம். பெரிய பேக்ஸில் கண்டிப்பாக 15%, up to 15% discount கண்டிப்பாக போயிட்டே இருக்கும். ட்ரீட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து starting from 199 to 500 பட்ஜெட்ஸ்குள்ளே உங்களுக்கு ட்ரீட்ஸ் கிடச்சிரும் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆக்சசரிஸில் வந்து உங்களுக்கு leash, collar, body belt, harness and car seat belt. டாகுக்கு car seat belts கூட கண்டிப்பாக இங்கே அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ், ஷூ, சாக்ஸ் எல்லா விதமான இது பொருளுமே இங்கே கிடைக்கும். ஒரு ஜஸ்ட் காண்டாக்ட் பண்ணால் மட்டும் போதும். எங்கள் நியர்பை உள்ள 3 கிலோமீட்டர்ஸ்குள்ள ஃப்ரீ டெலிவரியும் உங்களுக்கு நாங்கள் பண்ணுறோம் ஆக்சுவலாக.
எவ்வளோ பிஸ்னஸ் இருக்கு. இந்த டாக் ஸ்டோர் வைக்கணும்னு எப்படி உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்தது?
ஆக்சுவலாக நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஒரு பெட் லவர். ஸோ வந்து நாங்கள் ஒரு 4 டு 5 இயர்ஸாக நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் டாக் வளர்த்துட்ருக்கோம். அது இல்லாமல் எங்கள் வீட்டில் கெனலும் இருக்குது. நாங்கள் லேப் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக வந்து கன்னியும் பாக்ஸரும் வச்சுருக்கோம் இப்போ புதுசாக. ஸோ அதனால எங்களுக்கு வந்து ஒரு பெட் லவர் நாங்கள். அதனால சரி ஓகே, இந்த ஃபீல்டாகவே போகலாமே அப்படின்னு சொல்லி இதில் ஓப்பன் பண்ணது.
இப்போ பெட்ஸு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரீட்ஸ் இருக்கு. இப்போ என்னென்ன ப்ரீடுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
பெட்ஸ்ன்னு பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து டாக்னு எடுத்துக்கலாம். டாக் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு ப்ரீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து lab, Pomeranian, Shih Tzu, Beagle, Doberman, Rottweiler, then etcetera நிறைய இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பப்பீஸ்க்கும் இருக்கு, அவைலபிளாக இருக்குது. அடல்ட்டுக்கும் அவைலபிளாக இருக்குது. பப்பீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்டார்டர் ஃபுட் தான் கொடுக்கணும். ஸோ ஸ்டார்டர் ஃபுட் அவங்களுக்கு collar, leash, bed, cage and எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. அடல்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுட் வந்து நல்லாவே எல்லா different different types of foods அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டாய்ஸ். அடல்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சுன்னா செமி அடல்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் ஒரு கட்டத்தில். அதுக்கப்புறம் அதுக்காக அவங்களுக்கு டாய்ஸ்லாம் இருக்குது, ட்ரீட்ஸ் இருக்குது. ஸோ விதவிதமாக நம்ம வந்து பார்த்துக்கலாம் நம்மளோட பெட்ஸ்.
லேபு, ரோட் வீலர், அல்சேஷன்லாம் இருக்கு.
ம் ம்
ஒரு ஒரு டாக் ஒரு ஒரு ஃபுட்டு பிடிக்குமா எப்படி?
இல்லை, அப்படி இல்லை சார். எல்லா டாகுக்குமே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சிக்கன், பீஃப் ரொம்ப பிடிக்கும். எந்தெந்த ஃபுட்டில் வந்து சிக்கன், ட்ரை ஃபுட்டில் சிக்கன் வந்து எந்தெந்த இதில் அதிகமாக இருக்கோ கண்டிப்பாக அதை விரும்பி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ராயல் கனைன்ல வந்து ராயல் கனைன் தான் ஒரு கொஞ்சம் டாப் மோஸ்ட்ல இருக்காங்க. ராயல் கனைன் நீங்கள் எந்த டாகுக்கு வச்சாலுமே, இனிமே ஸ்ட்ரீட் டாக் வச்சாலுமே ராயல் கனைன் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ அவ்வளோ சிக்கன் கண்டென்ட் அதில் இருக்கும். அதே இதில் கேட்டகரிஸ் வைஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. ஃபரி டாக்ஸ் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ஆஃப் வைல்டுன்னு சொல்லி ஒரு ஃபுட் இருக்கு. ஃபரி ப்ரீட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு அது கொடுத்தீங்கன்னா ஃபர் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
உங்களுக்கு டேண்ட்ரஃப் அந்த மாதிரி எந்த இதுவுமே இருக்கா, ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடைக்காது.
டாகு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி வந்துடும் ஸ்கின்ல.
ஆமாம் சார்.
அதுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருக்கீங்க?
ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்ல முடியாது சார். அது வந்து நம்ம இதில் வந்து பவுடர் அந்த மாதிரிலாம் கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ டாக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ டெய்லி வாஷ் பண்ணுங்களா இல்லை 1 2?
இல்லை, டெய்லிலாம் குளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை சார். ஜஸ்ட் 2 வீக்ஸ் ட்வைஸ் குளிக்க வச்சா போதும். அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாம்பு இருக்கு. சப்போஸ் குளிக்க வைக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு பாடி ஸ்ப்ரே இருக்கு. அது இல்லாமல் வாட்டர்லெஸ் ஷாம்பு இருக்கு. வாட்டர் ஷாம்பு என்ன பண்ணணும்னா அங்கங்கே ஸ்ப்ரே பண்ணிட்டு டவல் வச்சு வைப் பண்ணா போதும், செம்ம ஸ்மெல்லாக இருப்பாங்க. குளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் குளிக்க வைக்க முடியலன்னா, இல்லைன்னா ஷாம்பு வந்து 2 வீக்ஸ் ட்வைஸ் போட்டு குளிக்க வைக்கலாம்.
இப்போ டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஃபுட்ஸ்லாம் வச்சுருக்கீங்க.
ம்,
இப்போ இது இல்லாமல் நார்மலாக இப்போ டாக்க்கு இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்லாம் போட்டால் சாப்பிடுமா?
டெஃபினட்டாக சாப்பிடுவாங்க சார். நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஒரு நாங்கள் ப்ரீடாக இருக்கிறதுனால நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா 1 மந்த் ஆகுது பார்த்தீங்களா, 30 டேஸ் ஒரு 45 டேஸ் அந்த டைம்லேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேரட்லாம் வந்து அவிச்சி வேக வச்சு carrot, chicken, potato, sweet potato அதெல்லாம் ஒரு ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணி நாங்கள் ஃபுட்டை ஹோம் ஃபுட் கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்போம் நாங்கள். அதில் வந்து நீங்கள் சிக்கன், பீஃப், எக்கு, வெஜ்ஜீஸில் பார்த்தீங்கன்னா carrot, beans, sweet potato, potato, beetroot அதெல்லாமே போடலாம் உங்களுக்கு.
இப்போ சில டாக் பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் கடிச்சிட்டே இருக்கும்.
ம் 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 ம்
திடீர்னு கையை கொண்டு போனால் கடிக்கும், ஏதாவது ஒன்று கடிச்சிட்டே இருக்கணும்னு தோணும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி
அது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேபி வந்து பால் பல் கீழே வந்து வர வரையும் தான் அந்த மாதிரி ஓவரா கடிச்சிட்டே இருப்பாங்க. அப்போ டைம் நீங்க வந்து டிபேட் பண்ணணும். ஒரு டாயோ இல்லாட்டி அவங்களுக்கு ஆன டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவங்களை கடிக்க மாட்டாங்க. அப்படி பண்ணும்போது நீங்க அவங்கள்ட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
இல்லை, அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ம். அது வந்து அவங்களோட நேச்சர் எப்படி ஸ்டாப் பண்ண முடியும் சார்?
இப்போ வேற என்னென்னலாம் ப்ராடக்ட் வச்சுருக்கீங்க டாக்ஸ்?
டாகுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூ ஸ்டிக்ஸ் இருக்கு, கெனல் வாஷ் இருக்கு, பாடி டியோட்ரண்ட் இருக்கு. அண்ட் எல்லா விதமான ஃபர்ஸ்ட் ப்ரஷ்லேயே உங்களுக்கு வந்து 4 விதமான ப்ரஷ் வரும் உங்களுக்கு. அது மாதிரி இந்த டாக்ஸுக்கு இந்த இது இந்த ப்ரஷ்ஷு, ஃபரி டாக்ஸுக்கு இந்த ப்ரஷ் அப்படின்னு சொல்லி 4 விதமான ப்ரஷஸ்லாம் நிறைய இருக்கு. அதே மாதிரி கேட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா கேட்ல வந்து உங்களுக்கு ஃபுட், ட்ரை ஃபுட் இருக்கு. டாக் ஐ மீன் கேட்டுக்கும் வந்து லிட்டர் சாண்டுன்னு சொல்லுவாங்க, அது பேர் கேட் லிட்டர் சாண்ட். அவங்க அங்கதான் பூ போடணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு, ட்ரே இருக்கு. ஸோ விதவிதமா நிறைய இருக்கு உங்களுக்கு.
இப்போ நிறைய ஃபுட்டு வச்சுருக்கீங்க டாக்ஸுக்கு. இது எப்படி மில்கில் மிக்ஸ் பண்ணி தரணுங்களா இல்லை நார்மலாக?
இல்ல, ஒரு ஹாட் வாட்டர்ல ஒரு பப்பியா இருக்காங்க, ஒரு 45 days ஒரு 60 days up to 3 months ஒரு 4 months வரையும் அவங்களோட முடிஞ்ச அளவுக்கு சுடு தண்ணியில ஊற வச்சு அந்த ட்ரை ஃபுட்டை கொடுக்கணும். தயிர் எவ்வளவு வேணா கொடுக்கலாம். அதே மாதிரி கர்ட் வந்து எவ்வளவு வேணா கொடுக்கலாம்.
நார்மலாக டாக் வந்து கட்டி போடுவாங்க வீட்டில். அந்த மாதிரி இருக்கும்போது டாக்கு சரியாகுங்களா?
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா சார். ஏன்னா வந்து ஆல் டைம் 24 ஹவர்ஸ் கட்டி போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகி அதுவே அவங்களுக்கு வந்து பேக்ல வந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப கத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னும் போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடும் அவங்களுக்கு. பெட்டர் டு டூ காலர் இல்லாம லீஷ் இல்லாம அவங்கள வந்து அப்படியே ஃப்ரீயா விட்டுறலாம், ஃப்ரீயா விட்டுறலாம் ஆக்சுவலா.
வாக்கிங்.
அப்படியே இல்லைன்னா காலர் வேணும் அப்படின்னாங்கன்னா பாடி பெல்ட் ஆர் ஹார்னஸ் வந்து போட்டுக்கலாம். அது ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை வராது.
இப்போ சில டாக்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்பிடவே சாப்பிடாது, நம்ம என்னதான் வச்சாலும்.
ம் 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 ஆமா.
அதுக்கு என்ன மாதிரி ஃபுட் வச்சுருக்கீங்க அவங்க பசி எடுக்க?
ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா சப்போஸ் இப்பதான் ஒரு 2 நாளா சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னா கிரேவிஸ் வெட் ஃபுட் நிறைய இருக்கு. வெட் ஃபுட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெட் ஃபுட்ஸ் நிறைய இருக்கு நம்ம கிட்ட. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வெட் ஃபுட் வச்சு ட்ரை பண்ணணும். வெட் ஃபுட்டும் அவங்க சாப்பிடல அப்படின்னா ட்ரை ஃபுட்ல சிக்கனை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பா சாப்பிடுவாங்க. ஜஸ்ட் தூண்டும், சாப்பிட்றதுக்கு தூண்டும். வெட் ஃபுட் கண்டிப்பா தூண்டும் சாப்பிட்றதுக்கு.
சில டாக் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கோம், அதுக்கு என்ன மாதிரி நம்ம மெடிசன் கொடுக்கலாம்?
ம் ம் ம்
இப்போ இதுக்கு இந்த ப்ராப்ளம் தான் இருக்குது, எப்படி ரெக்டிஃபை பண்ணுவீங்க?
இல்ல, ரெக்டிஃபை பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மோஷன்ல தான் சார் செக் பண்ண முடியும். எப்படி பூ போடுறாங்க, லூஸா போறாங்க, இல்லைன்னா அது கலர் சேஞ்ச் ஆகுது, அதை பார்த்து தான் கண்டிப்பா செக் பண்ணி சொல்ல முடியும்.
Welcome to Max Pet Store, Sridevi Kuppam Road, Valasaravakkam. என்னுடைய பேர் ஆனந்த். நான் என்னுடைய பப்பிக்காக இந்த பெட் ஸ்டோரில் வந்து ஃபுட் சப்ளைஸும் ட்ரீட்ஸும் வாங்க வந்திருக்கேன்.
எப்படி ப்ரைஸ்லாம் எப்படி இருக்குங்க?
ப்ரைஸ்லாம் மாடரேட்டாக தான் இருக்குது, நல்ல ரீசனபிளான ப்ரைஸ் தான்.
என்ன டாகாக இருந்தாலும் எல்லா ப்ராடக்ட்டும் கிடைக்குமா?
எல்லா இதுவும் கிடைக்கும். நான் யூஸ்வலி இங்கே முன்னாடி வாங்கியிருக்கேன்.
இல்லை இந்த டாக் கிடைக்காது அப்படின்னா இருக்கு எல்லாமே.
ஸோ இல்லை, அப்படின்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி எல்லா ஃபுட் ப்ராடக்ட்ஸும் இங்கே அவைலபிளாக தான் இருக்குது.
என்ன ஏஜ்லேருந்து என்ன ஏஜ் வரைக்கும் கிடைக்கும்?
எல்லா ஏஜ் குரூப்புக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். Like food bowls, food supplies, treats, leash எல்லாமே இங்கே அவைலபிளாக தான் இருக்குது.
பர்டிகுலராக இல்லாத ஐட்டமும் கிடைக்குமா இங்கே?
அப்படி எதுவும் இது வரைக்கும் இல்லாத ஐட்டம்ன்ற மாதிரி எதுவும் இது வரைக்கும் நாங்கள் கேட்டு கேட்டு வந்து இல்லாமல் இருந்ததில்லை. எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே இருக்கு.
ஆமாம்.
எந்த இடத்துல இருக்குது?
இது கரெக்டாக வளசரவாக்கம் ஸ்ரீதேவி குப்பம் ரோடு, லேண்ட்மார்க் வந்து நியர் மனோ ஹவுஸ்.
என்னென்ன டைம் சண்டே லீவுங்களா?
எல்லாம் I think 7 days week, morning 9 to evening late 10:30 11 வரைக்கும் இருப்பாங்க.
டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்குறாங்களா?
உண்டு கண்டிப்பாக.
Welcome to Max Pet Store, Sridevi Kuppam Road, Valasaravakkam.
சொல்லுங்க மேடம், இப்போ நார்மலாக இப்போ எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி குளிக்க வைக்கணும்? என்ன சோப்பு யூஸ் பண்ணணும்?
சோப்பு அவங்களுக்குன்னு சோப் தனியா இருக்கு.
அதுக்குன்னு சோப்ஸ்லாம் இருக்குங்களா? அந்த டாக்
பட் சோப்பு வந்து பாத்தீங்கன்னா நான் மெடிக்கேட்டட் சோப்புன்னு இருக்கு, நார்மல் சோப்புன்னு இருக்கு. சோப்பு வந்து அவ்வளோவா ப்ரிஃபரபிள் கிடையாது. ஷாம்பு போடுறதா பெட்டர். ஏன்னா சோப்புல வந்து உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமா கரைஞ்சு போயிடும். அது ஆக்சுவலா ஷாம்பு எவ்வளோ எம்எல் பொறுத்து தானே இருக்கு. ஸோ அது சீக்கிரமா கரைஞ்சிரும், இது இருக்கும். பெட்டர் டு ஷாம்பு தான்.
ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணணும்.
பேர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து பேபிஸ்லேருந்து வளர்ப்பாங்க, ப்ரீட் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலான்னு சொல்லி ஒன்று இருக்குது. பவுடர் மாரி இருக்கும். ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சிரஞ்சில் அடித்து அவங்களுக்கு கொடுக்குறது இருக்குது. சின்ன சன்ஃப்ளவர் சீட்ஸு அப்படின்ற ஒரு பில்லட் சைஸ் பில்லட்ஸ்லாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் பிராண்டட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ஸ் லைஃப்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு இவங்களுக்கு எப்படி ட்ரை ஃபுட் இருக்கோ அவங்களுக்குமே பேர்ட்ஸுக்குமே அதே மாதிரி ட்ரை ஃபுட்ஸ்லாம் இருக்குது. இது வந்து பேர்ட்ஸ். நம்ம கிட்ட இன்னும் ஹாம்ஸ்டர்ஸ்க்கு ஃபுட் இருக்கு, ரேபிட்டுக்கு இருக்கு, டர்ட்டில் இருக்கு, அண்ட் எல்லா விதமான இதுக்குமே இருக்கு ஃபுட் வந்து பார்த்தீங்கன்னா.
இப்போ பேர்ட்ஸு எல்லாம் என்ன ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கீங்க? இப்போ ஃபிஷ்ஷு வளர்ப்பாங்க ஒரு சிலர், அதுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட்?
ஆமாம் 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 சார். ஃபிஷ்க்கு வந்து ஃபிஷ் ஃபுட் இருக்கு சார். மோட்டார் அண்ட் ஃபில்டர் அதெல்லாம் இருக்கு. அண்ட் டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு அண்ட் டேங்க் அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நான் உங்களுக்கு வேணும்னா கூட இங்கே ஒரு கஸ்டமர் இருக்காங்க, நம்ம ப்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க, அவங்களை நாங்கள் ரெஃபர் பண்ணி விடுறோம். நீங்கள் அவங்க கிட்ட கூட நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம்.
நிறைய பேர் டாக்கு கோம் பண்ணணும்னு நினைப்பாங்க, அதுக்கு சீப்லாம் இருக்கு வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். சீப் இருக்குது சார். அதுலேயே நான் 3 விதம் 4 விதமான சீப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நார்மலாக சீப் நம்ம யூஸ்வலாக வச்சிருக்க மாதிரி ஒரு சீப் இருக்குது. ஸ்லிக்கர் ப்ரஷ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க அதை. ஸ்லிக்கர் ப்ரஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் வந்து கீழே கொட்டாமல் இருக்கும், உங்களுக்கு அதிலே இருந்துரும். ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த முடி எடுத்து அப்படியே நாங்கள் டஸ்ட்பின்ல போட்டுடலாம். அந்த ப்ரஷ் இருக்குது. அப்புறமேட்டு வந்து க்ரூமிங்க்குன்னே ஒரு சீப் இருக்குது, கோம்பு இருக்குது. அண்ட் ஃபரி ப்ரீட்ஸ்லாம் not ஆகிடும், முடி வந்து நாட் விழுந்துரும். அவங்களுக்குன்னு சிக்கு எடுக்கிறதுக்காகவே சீப்லாம் இருக்குது சார். இப்போ நம்ம கிட்ட ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸில் வந்து ஒரு ப்ராடக்ட் என்னன்னா சிலிகான் ப்ரஷ்ன்னு சொல்லி இருக்கு. நீங்கள் வந்து அதில் ஷாம்பு ஊற்றிட்டு அப்படியே மசாஜ் டைப்ல நீங்கள் ஒரு 5 to 10 times massage பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா எதவா இருக்கும். நம்மளுக்கு எப்படி ஸ்பா அந்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கு அந்த மாதிரி சிலிகான் ப்ரஷ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பர்ஸ் இருக்கு. டைப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால்லேருந்து எக்ஸ்ட்ரா லார்ஜ் வரையும் உங்களுக்கு இருக்குது. எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் போட்டுக்கலாம். காரில் கூட்டிகிட்டு போறீங்க, ரொம்ப லாங்ல போறீங்கன்னா டைப்பர் போட்டுக்கலாம். ட்ரைனிங் பேட்ஸ் இருக்கு. ட்ரைனிங் பேட் எதுக்குன்னா சப்போஸ் யூரினோ இல்லை பூப்போ போயிட்டாங்க போறாங்க, அங்கங்க பெட்ல எங்கன்னா போறாங்க அப்படின்னா ட்ரைனிங் பேட் நீங்க வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டீங்க பார்த்தீங்கன்னா அங்க வந்து நீங்க அவங்க போவாங்க. ஸோ ட்ரைனிங் பேட் இருக்கு. பெட் வைப்ஸ் கூட இருக்கு. அவங்க வைப்ஸ் வந்து சப்போஸ் குளிக்க வைக்க முடியல, ஜஸ்ட் எங்கேயோ இப்போ உடனே யாரோ வராங்க, வீட்டில் ரிலேட்டிவ் வராங்க, இல்லை வைப் பண்ணி விடணும் அப்படின்னு வச்சிங்கன்னா வைப்ஸ் இருக்கு. அதுலேயே ஃப்ளேவர்ஸ் இருக்கு, அன்ஃப்ளேவர்ஸ் இருக்கு. ஸோ உங்களோட விருப்பம் அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா கேட்ல கேட் லிட்டர்ஸ் இருக்கு, கேட் ட்ரே இருக்கு, கேட் பெட் கேரியர் கூட இருக்கு. ஸோ கூட்டிட்டு போய்க்கலாம், நீங்க எங்க வேணா கூட்டிட்டு போய்க்கலாம். கேரி பேக் கூட இருக்கு. நம்மளுக்கு எப்படி ஷோல்டர் பேக் இருக்கோ அதே மாதிரி கேட்டுக்கு கேரி பேக் கூட இருக்கு. அது கூட நீங்க உங்களுக்கு எந்த விருப்பம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க எடுத்துக்கலாம்.
கேட் வளர்க்குறது நல்லதா கெட்டதுங்களா?
அது அப்படிலாம் சொல்ல முடியாது சார். ஏன்னா வந்து கேட்டுன்றது ஒரு ஜீவன். ஸோ அது அவங்களும் ஒரு பெட் தான். அவங்களுக்கும் ஒரு எல்லா பாசமும் எல்லாமே இருக்கும். ஸோ கேட் வளர்க்குறதுல ரொம்ப நல்லது தான். அவங்க நம்மளுக்கு வந்து டாக் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் கேட். கேட் வந்து ரொம்ப சென்சிட்டிவ். நம்மள அவங்களே தனியாக இண்டிபெண்ட்டாகவே இருந்துப்பாங்க. நீங்கள் ஒரு ஃபுட்டும் டிஸ்பென்சரில் வந்து ஃபுட்டும் வாட்டர் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா ஒரு 2 டேஸ் நீங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட அவங்களே சாப்பிட்டுட்டு அவங்களே இண்டிபெண்ட்டாக இருந்துப்பாங்க. ஆனால் வந்து அதுக்கு நீங்கள் two cat, male and female ரெண்டுமே ஒன்றா விட்டுட்டு நீங்கள் ஊருக்கு கூட போகலாம். ஸோ ரொம்ப இண்டிபெண்ட், அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப் ஆக்சுவலாக. நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுப்போம். ஆல்ரெடி வந்து 10% டிஸ்கவுண்ட்ல ஓடிட்டு இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இப்போ நெக்ஸ்ட் வந்து சம்மர் சீசன் வர்றதுனால வெட் ஃபுட் வந்து சூப்பர் டிஸ்கவுண்ட்ல போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக வாங்க, விசிட் பண்ணுங்க. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா மனோ வீடு பக்கத்தில் வலசரவாக்கத்தில் இருக்கு. இங்கே எங்கேருந்து நீங்கள் லேண்ட்மார்க் கேட்டாலும் மனோ ஹவுஸ் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக. அண்ட் என் பேர் திவ்யா. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னா 6385161668. Thank you.